செய்திகள் தொடர்கின்றன. ராமதாஸ் அன்புமணி இணையாவிட்டால் பாமகவில் நலிவுதான் ஏற்படும் என்று ஜி கே மணி வேதனை தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்த பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ராமதாசோடு இறுதி வரை பயணம் செய்வது என்பதில் உறுதியாக உள்ளதாக தெரிவித்தார். பாமக தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான கட்சியாக பேசப்பட்ட நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள ஒரு குழப்பமான சூழ்நிலை காரணமாக தன்னை போலவே கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்களும் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக கூறினார்.
வலிமையான கட்சி என்று பேசப்பட்ட நிலையில் இப்போ ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடி, ஒரு குழக்கம் குழப்பமான சூழ்நிலையில் நான் மன உளைச்சல் வேதனைப்படுறது மாதிரியே எங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கிற கீழே இருக்கிற எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பு. வரக்கூடிய செய்தியை ஒவ்வொரு நாளும் பக்கம் இரு தரப்புலேருந்து வரக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது எங்கள் கட்சியில் எல்லாரும் குழம்பி போய் ரொம்ப வேதனையில் இருக்கிற நிலைமையாக இருக்குது.
இந்த நிலை மாறி பாமகவை பழைய நிலைமைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ராமதாஸ் மற்றும் அன்புமணி பேசினால் மட்டுமே நல்ல தீர்வு ஏற்படும், இல்லாவிட்டால் பாமகவில் நலிவுதான் ஏற்படும் என்று வேதனை தெரிவித்தார்.
தீர்வு என்ன, முடிவு என்னன்னா, இருவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து பேசி அவங்களாம் முடிவு பண்ணால் வெளியே வேறு தீர்வு ஏற்படாது. எல்லாம் பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, என்ன நடக்க போகுதுன்னா இப்போ இருவரும் பேசி என்ன தீர்வு முடிவுங்கிறத அவங்க தான் வெளியிடணும். அப்படி ஒரு முடிவு வெளியிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வேகமாக பழைய நிலைமைக்கு மேலே
தொடர்ந்து பேசிய அவர், பாமகவில் நிலவும் பிரச்சினைக்கு எந்த கட்சியும் காரணம் இல்லை என்று விளக்கம் அளித்ததை அடுத்து பொறுப்பாளர்களை நியமிப்பதும் நீக்குவதும் தீர்வாக அமையாது என்றும் அன்புமணியும் ராமதாசும் இணைந்தால் மட்டுமே தீர்வு காண முடியும் என பேசினார். மேலும் பாமகவில் கொறடா மாற்றுவதற்கு பிரச்சினை ஏற்படாது என்று தெரிவித்த அவர், அன்புமணியை கட்சியில் முன்னிலைப்படுத்தி முதல் வேட்பாளராக அறிவித்துள்ள நிலையில் ராமதாஸ் வழியில் அனைவரும் நடக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
இங்கே வர்றது அங்கே போகிறது இப்படி மாறி மாறி நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு குழப்பத்தை தான் உண்டாக்குமே தவிர இது வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்காது, இது ஒரு தீர்வாகவும் அமையாது. நிறைய கேள்விகள் உள்ள நடக்கிற பிரச்சனைகள்லாம் கேள்விகளாகவும் பதிலாகவும் சொன்னால் அது சரியாக இருக்காது.